Mahendran Muni YouTube சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
கோவில்பட்டி இனாம் மணியாச்சி லிங்கமாரியம்மன் கோவில் ஆடி பெரும் திருவிழாவை முன்னிட்டு வில்லிசை நிகழ்ச்சியானது ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. வில்லிசை மன்னன், வில்லிசை வேந்தன், தென்னாட்டு வில்லிசை கலைஞர் ஐயா சிவசங்கரன் அண்ணா அவர்களின் வில்லிசையானது மிக சிறப்பாக தற்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கிறது. அருமையான கூட்டத்தின் நடுவில் அன்னார் அவரது வில்லிசையானது மிக சிறப்பாக நடைபெறுகிறது.
ஆனவிட்ட குறையே விநாயகரே மேலொட்டதொரு எந்தி கணபதியே அந்த காளியோட கதைகள் பாட அந்த காளியோட ஆன கணபதியே அருள் புரிவா.
கடைகள் பாட கடைகள் பாட நாயகரே அருள் புரிவார்.
ஏயா ஆகையினால பார்த்தா மடத்தூர் சுப்பையா முத்து அன்னார் அவர்கள் அள்ளிப்பணம் கொடுத்திருக்காங்க.
சரி சரி,
ஏன்னா அட்டகாளி 8 பேர் எங்க போட்டதா பாருங்க. அந்த சண்டால மகடாசனம் கோட்டையை சோழி முடித்து ஆண்டவரானப்பட்ட பகவான கல்யாணம் முடிக்கணும்னு சொன்னதுனால என் அட்டகாளி 8 பேரு எங்க வர தெரியுமா?
எங்க சாமி? சரி, ஆமா சாமி. எங்கே?
ஓடுதான மகுடங்கோட்டை மகுடங்கோட்டை
மகுடங்கோட்டை
மகுடங்கோட்டை.
மகுடங்கோட்டை
அட்டகாளி 8 பேரும் 8 பேரும்
ஓடுதான மகுடங்கோட்டை மகுடங்கோட்டை.
மகுடங்கோட்டை.
8 பேரும் 8 பேரும்
மகடாசுரங்கோட்டையில வடக்குவாச தன்னாலேய அட்டாளி 8 பேருவா காத்திருந்து குமிச்சது போல் தலையறுத்து குமிக்கார மகடாசுரங்கோட்டையத்தான் மகடாசுரங்கோட்டையத்தான் நாகக்காடு பண்ணுதானே.
என்னோட கோட்டையத்தான் என்னோட கோட்டையத்தான் நாகக்காடு வந்தானே.
அயான காளி மகடாசுரம் கோட்டையில வடக்கு வாசல கால வைக்கா பாவி காவலாளி கேக்கா யாருன்னு கேட்டான் பாருங்க.
ஆமா சாமி. சரி,
அப்ப என் காளி சொல்லுதா ஏலங்கொப்பம் அவனே என்னையவா யாருன்னு கேட்க
ஓய், கைய விசாரிச்சு தலையில நிக்கி கைய விசாரிக்க யாருன்னு யார்கிட்ட விசாரிச்சிருக்கா?
என்ன யார்கிட்ட யார்கிட்டையும் நான் விசாரிக்கலையே.
விசாரிக்கலையா? எங்க போன என்னன்னு கேட்டிருக்கியாமல காலையில சொன்னாங்க ஆளுக்கு ஊரா.
சொன்னாலுக்கு செய்வன கோளாறு இருக்கும் போலக்க. பார்த்தா என் தாயான காளி வடக்கு வாசலமாக வாட்டி எப்படி அழைக்கா தெரியுமா?
ஆமா சாமி.
என் அம்மையானப்பட்டவா பாலாரோ வகையில எடுப்பா அவரு
எப்படி? ஆமா சாமி.
காளியர்கள் காளியர்கள் அவரக்கு வாசன் நொறுக்குறாரே நொறுக்கிறாரே
வாசலிலே
வாசலே
அருக்கான 6 லட்சம் காவலரே
வடக்கு கோட்டை வாசலையில 6 லட்சம் காவலர அறுத்தரேத்து குடிக்கார குடிக்கார
அறுத்தரசே குமிக்காதே அறுத்தரசே குமிக்காதே என் தாயான காளியம்மா.
வடக்கு வாசல கருவருக்கா தெற்கு வாசல் நொறுக்குதா?
ஆமா சாமி.
ஏ தம்பி, 6 6 12 லட்சம் காவலாளிய சொல்லி முடித்து அவ எங்க வாரா தெரியுமா?
என்ன சாமி? சரி, எங்கே?
மேல கோட்டை வாசலுக்கு வாரா எந்தாயான காளி.
ஆமா சாமி.
என் காளியம்ம மாரியம்ம முப்பிடாதி முத்தாரம்மா என மணியாச்சி ஆட்சிமர கோட்டைக்காரி என் சொல்லி காளி.
ஆமையா.
அவக்கு எந்த கோட்டைக்கு வாரா தெரியுமா?
எங்கே?
அவகில கோட்டை வாசலுக்கு அம்மா வாராள, அவ பாலருவா, அவ வித்தருவா, அம்மா சூழாயுதோ யாத்தா ஓடுதாள, அவ கீழ கோட்டை வாசலே, அவ கீழ கோட்டை காளியகால 6 லட்சம்.
இடம் போட்ட வாசலிலே, இடம் போட்ட வாசலிலே அவ அருக்கானே 6 லட்சம்.
ஏயா கீழ கோட்டை வாசல 6 லட்சம் காவலாளரே அறுக்கா, 6க்கு மேல கோட்டை வாசலுக்கு வாரா.
என்ன? ஆமா சாமி. சரி,
அதுல ஒரு காவலாளி பார்க்கான், என்ன சொல்லுதான், 8 பெண்கள் தானே வந்திருக்கா அப்படின்னு அட்டமா காளியர்களை பார்த்து கேட்கான் பாவி, யாரு டீன்னு கேட்கான் சண்டால காவலாளி.
எப்படி? என்ன? ஆமராஜா. எப்படி? அடடடா, யாரு டீன்னு காக்கா?
என்ன யாருடின்னு கேட்கான்.
சரி, என்ன?
ஏயா இந்த காலத்துல கெட்டின பெண்டாட்டிய அடியேன்னு சொன்னா விடுவாளா?
விடமாட்டால.
நீங்க உங்க வீட்டை மாலை எப்படி கூப்பிடுவீங்க?
என் வீட்டம்மால நான் செல்லமா டார்லிங் அப்படின்னு கூப்பிடுவேன்.
ஆஹா கூப்பிடுவிய. இந்த சண்டால பாவி வாடின்னு சொன்னதுனால என் தாயானப்பட்ட காரி கண்ணு செவக்கு கருவிழி துடிக்கி அவ என்ன செய்தா தெரியுமா?
ம். ஆமா சாமி. ஆமராஜா. எப்படி?
வீரப்பன் விரிசட விரித்ததோர் தலையழகே என் தாயான இன மணியாச்சி குங்குமக்காரி லிங்க மாரியன் செல்லிகாளி என அந்த மேல கோட்டையை எப்படி நொறுக்குதா தெரியுமா?
ஆமா சாமி. ஆமையா. ஓய்
என் மேல கோட்டை வாசலையில தாயான காளியர்கள் வெட்டி வெட்டி குமிக்கால அறுத்தறுத்து எரிகிறார.
எப்படி
ரத்தாறு ஓடும் போற வெள்ளாறு ஓட விட்டா ஏ அத்தைய காளி எட்டு எட்டு அருவா எட்டு எட்டு அருவா அறுத்தாறு எட்டு குமிக்காத எட்டு எட்டு அருவா அறுத்து குமிச்சா பாருங்க.
ஆமையா
நாலு வாசலை நாசக்காடு பண்ணி இருக்கா.
சரி.
நாலு வாச கோட்டையை அழைச்சு நடு கோட்டைக்கு போறா.
ஆமா சாமி.
தண்டால மகடாசுரனை பார்த்தா என் காளி என்ன
ஆமராசன் மகடாசுரன் நடுக்கோட்டையில போய் பார்க்க.
பார்த்தா என் அம்மையானப்பட்ட காளி மகடாசுரனை என்ன செய்தா பாருங்க.
சரி. எப்படி என்ன சாமி?
ஏயா அட்டமா காளியர்கள் பிறந்ததே மகட சம்பாரம் முடிக்கத்தானே பிறந்திருக்கா.
ஓ, அதுக்கு தான் பிறந்திருக்காரோ? சரி.
அப்ப மகட சம்பாரம் முடிப்பதற்கு எந்த ஆயானப்பட்ட காளி ஆனப்பட எடுத்தவன அதிக நேரம் ஆயிரம் மண்ணே, குதிரைப்பட எடுத்தவன குறுகிய நேரம் ஆயிரம் மண்ணே.
அப்படி. ஆமா சாமி. சரி.
அவ பறக்கும் படையெடுத்து போய் மகடம் கோட்டையை அழைச்சவா. அந்த மகடனை என்ன செய்தா தெரியுமா?
ஆமராசா. எப்படி?
அவன் போயிட்டு ஏத்தம் பிடிக்காதே காலே சூழாயதோ அவனை சீரழித்து அவ சூழாயிரம் கையிலே காலே சூழாயதோ மகிழ மார்வானே புத்துதாரே. சூலாயத்துக்கு குத்துனா பாருங்க, குத்தி உருகுதா?
ஒரு கொத்து.
ஒரு கோட்டை ரத்தம் குட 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 குடன்னு சாயுது.
ஆமா சார். உருவம் பெருசு இல்ல, அவ குமர கணக்கா பெரிய உருவம் ஆளு மகடாசுர.
ஆஹா ஏய்யா என்னைய கணக்கா பெரிய ஆளுன்னு சொல்லுதியே.
சரி.
மகடாசுரன் கோயிலுக்கு போகாதவன், கொண்டடைச்சு நிக்காதவன், சபையம் அறியாதவன், சந்தனம் பூசாதவன் எப்பேற்பட்ட சிவபக்தன் தெரியுமா?
அடடா, எப்பேற்பட்டவன் சாமி.
அக்கினிக்கு மத்தியிலே ஆகாசத்தவம் இருந்தான்.
சரி.
வேதம் சொல்லுவது போல இறைவனுடைய திருநாமத்தை சொன்னான்.
ஆமையா. சரி.
தம்பி, வேதம்னா என்ன தெரியுமா?
என்ன என்னென்ன அது?
ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம்.
ஆமா சாமி.
இந்த வேதத்தை ஒருமுகமாக வைத்து ஆகமப்படி ஆண்டவனை வணங்கினான்.
வைத்து அடடா, என்ன சாமி அப்படின்னா?
ஆகமனா என்ன? ஆகமம்னா வேதம்னா எடுத்து சொல்வது, ஆகமம் விரிவாக சொல்வது.
சரி. சரி. அதை சொல்லுது.
ஆமா, அதுபோல சண்டால மகடாசுரனை பார்க்க எங்காளி சூழாயுதம் கையிலெடுத்து மார்பில குத்தி உருகுதா பாருங்க.
சரி, எப்படி? ஆமா சாமி.
ஒரு குவாட்டர் ரத்தம் கொட கொடன்னு சாயுது.
சரி
என் காலி மண்டி போடுதா ரத்தத்தை குடிக்கா.
சரி. எப்படி எப்படி குடிக்கா ரத்தத்தை?
எப்படி குடிக்கா?
ஒரு டட்டி ஒரு டட்டின்னு உறிஞ்சிட்டா ரத்தத்தை. சரி,
என் தாயான காளி அபச்சரத்தம் குடிக்காரே, பத்தினி காளி அம்மோ, உதரத்தம் குடிக்காரே, குடிக்கார
குடிக்காதே காளியம்மா, குடிக்காதே குடிக்காதே
உத்தமே காளி அம்மோ காளி அம்மா
ரத்தம் குடிக்காதே குடிக்காதே
அவ குடிக்கார
காளியம்மா காளியம்மா.
எமனி கொளர உருகுதார மானவோர போடுதார ஈரக்கோர ராமரக்கா ஏ ராமரக்கா காளி எடுத்து ஏப்பம் போடுதாரே ராமரக்கா. ஈரக்கோல தாமரக்கா எடுத்து ஏப்பம் போடுதா, மண்ட ஓட்ட பேக்கமா பூச போடுதா, மணி குடல உருகுதாரே
ஆமா சாமி. சரி, மாலையாக போடுதாலே
என் தாயான காளி.
அது என்ன?
ஏயா ரத்தத்தை குடிச்சால குடிச்சிட்டு எஞ்சவனின்னு இருக்கப்படாது.
சரி, இருக்க முடியல அவளால்.
ஒரு சிலும்பு சிலும்புதா தாடையிலிருந்து ஒரு சொட்டு ரத்தம் பூமியில விழுது விழுது.
ஆமா சாமி. எப்படியோ தெரிச்சு விழுந்துருச்சு. சரி,
ஓராயிரம் மகடாசுரனா நிக்கா.
எங்க பார்த்தாலும் மகிடா சொன்னா பிறகு செஞ்சு நிக்கான்.
அப்ப காளி பாக்கா ஏழனி 1000 பேர் தானடா.
எப்படி?
என் சக்தி உள்ளவா இன மணியாச்சி ஆள பிறந்தவா ஆட்சி மரத்துக்காரி மரம் கூட கொண்டவா.
ஆமராச. ஆமையா,
ஏ செல்லிகாளி காளி அவ எப்படி இருக்கா பாருங்க.
என் லிங்க மாதிரி குங்குமக்காளி. சரி,
அவ 1000 மகடாசுரனா நிற்கும் போது என் தாயானப்பட்டவா அவ 1000 இருக்கும் போது ஆகி 1008 ஆமா வீரப்பல்ல எம்மா வெற்றி கொண்டு அவ கோரவாய யாத்த கோவாரே அவ காளி 8 8 பேரோ அவ 1008 காளியானா அவ 8 பேரோ
எப்படி? ஆமராச. அப்படி காளியானா.
ஆயிரத்தி காளியா நின்னா பாருங்க.
சரி.
தண்டால மகடாசுரம் ஓடி ஒழுகிதான். அப்ப 8 பேர் ஒரு வேப்ப மரத்தடியில இருந்து பேசுதா.
ஆமா சாமி. சரி.
அப்படி இருக்கக்கூடிய நேரம் சண்டால மகடாசுரட்டமா காளியர்களை எப்படி யாவது கருவறுக்கணும்னு எண்ணி பாவி ஆண்டவனை போல வேஷமிட்டு வாரான்.
ஆமா சாமி. ஆமையா. சரி.
எப்படி வாரான்?
பகவான மாதிரி வேஷம் போட்டு வாரான்.
ராமராசா அந்த மாந்தோள் இடையே நின்று புழுத்தோல் ஆசனத்தை பொருத்தி அங்கமெல்லாம் நீரணிந்து உத்திராட்ச மாலை அள்ளி போட்டு கருணாகத்தை தொங்க போட்டு வந்தான் பாருங்க.
சரி. போட்டு ஆமையா. சரி.
பார்த்தா எந்த ஆயானப்பட்ட காளி பாக்கா, ஏட்டி மாரிக்கா, ஏ முப்பிடாதி, ஏ முத்தாரம்மா, ஏட்டிங்க வாங்க.
எப்படி? என்னக்கா? சொல்லு. ஆமையா. சரி.
ஆண்டவனானப்பட்ட பகவான் மகட சம்பாரம் முடித்ததுக்கு நம்ம 8 பேரை இந்த ஆலியட்ட வந்துட்டாங்க.
ஆமா சாமி.
வாங்கன்னு சொன்ன நேரம் எந்த ஆயானப்பட்டவ பூமி முளைக்க முன்ன பிறந்த மாறி என் ஈராத்து காரி ஈன மணியாச்சி ஊருக்கு வடக்க இருக்காளே எந்த இங்க மாறி.
சரி. ஆமராசா. இருக்கங்குடி மாறி ஆமையா.
ஏயா மனுஷனா பிறந்து நமக்கு 2 கண்ணு, அவ 1000 கண்ணு.
ஓய். ஆமா சாமி. ஆமராசா.
அவன் கண்ணை மறைக்க முடியுமா? என் தாயானப்பட்ட மாறி யாருட்டு பாக்கா ஏக்கா காளி, அது பகவான் நான் நினைச்சேன்.
முடியாது. சரி. என்னக்கா?
அது யாரு தெரியுமா?
ஆமடி. யாரு?
பிறந்த வயலுக்கு பிறந்தவை தான் வந்திருக்கான்.
மகுடாசுரன் பகவான கணக்க வேஷம் போட்டு வாடுறான்.
வாரான் வாரான்னு சொன்னா பாருங்க.
சரி.
என் காளி பாக்கா ஆள் அருவால கையிலெடுக்கா பத்தினி மகாளி, வீச்சு அருவால கையிலெடுக்கா என் வீரமாகாளி.
ஆமா சாமி. சரி. ஆமராசா. ஆமா சாமி.
நேர மகளாசன் கிட்ட ஓடுதா, உச்சிய பிடிக்கா, காலத்தை அறுத்து கரகரன்னு தூர வீசுதா.
சரி. உச்சி. ஆமா சாமி.
ஏயா அங்க
என்ன?
தங்கள் கிராமங்களில் நடைபெறும் திருவிழா, கும்பாபிஷேகம் மற்றும் ஆன்மீகம் சார்ந்த நிகழ்ச்சிகளில் வில்லுப்பாட்டு, கும்மிப்பாட்டு மற்றும் பக்தி இன்னிசை கச்சேரிக்கு கோவில்பட்டி சேர்ந்த மந்தித்தோப்பு அருள்மிகு சண்டி கோவில் நிர்வாகி மற்றும் வில்லிசை வேந்தன், வில்லிசை மன்னன் முத்துமணி சங்கர் என்கின்ற சிவசங்கரனை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். அவருடைய மொபைல் நம்பரானது கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. அதை பயன்படுத்தி தொடர்பு கொள்ளவும்.
மாட்டுத்தல அரைக்கையில மனுஷந்தல முளைக்கு, மனுஷந்தல அரைக்கையில மாட்டுத்தல முளைக்கு.
ஆமராசா. அடடடடா.
பாவி சண்டால மகடாசுர அவன் அரைக்கரைக்க தலைக்கானி யாரும் பாவி மகடாசுர அவன் வெட்ட வெட்ட தலைக்கா ஏ வெப்பாவி மகடாசுர அவன் அரைத்தாலும் ஜாகர, அவன் வெட்டினாலும் ஜாகர, ஏன் கொடிய பாவி மகடாசுரே.
எப்படி? அறுக்க விட்ட தலையிதானே தலையிதானே
அவன் தலையேதா வெட்டு நாளும் ஜாகல
அடுத்தாலும் சாகல.
பாக்கா என் தாயானப்பட்ட காளி. அப்ப ஆண்டவனை கூப்பிடுதா, ஏ ஆண்டவ சாட்சாதி சிவபெருமானே கைலாச மலையில இருக்கு என்னாதா சாமி, இந்த மகடாசுரனுக்கு என்ன வரத்தைத்தான் கொடுத்தியே
ஆமா சாமி. சரி. ஆமா சாமி. பகவானே, அவன் உயிர் நிலைமை எங்க இருக்கு டக்குன்னு சொல்லுங்க சாமி.
சொன்னா பாருங்க.
சரி.
அப்ப ஆண்டவன் சொல்லுதார், ஏ காளி, மகடாசுரன் தொண்டையில ஒரு படுகள் இங்கே கிடக்குடி.
என்ன? ஆமடி.
அந்த படுகள் எங்கேத்த ஒரு கணையானால்
மகடாசுரன் சோழி முடிஞ்சது.
முடிஞ்சிரும்னா பாருங்க.
சரி.
இந்த வார்த்தைய காதுல கேட்டு 8 பேரும் புறப்படுதா. அந்த மகுடங்கோட்டை போக வேண்டும், மகட சம்பாரம் முடிக்கணும்னு.
ஆமா சாமி. சரி.
அவ எப்படி வாரா வாருங்க.
எப்படி?
அவ மாறா புசேலே ஆலயத்துக்கு அவ இடுப்புல அவ வேகம்மா அவ மகுடங்கோட்டை வாராள். மகுடங்கோட்டை என் சக்தியுள்ள காளியம்மா. மகுடாசுரன் கோட்டைக்கு வாரா.
சரி.
மகுடாசுரன் தண்டாயத்தை தலைக்கு வச்சு படுத்திருக்கான்.
ஆமா சார்.
பாக்க எங்காளி.
சரி.
அப்ப சொல்லுத மாறிட்ட, என் மாரியம்மா, ஏ காளியம்மா, ஏ முப்பிடாதி முத்தாரம்மா, அரியனா சுந்தராட்சி, ஏ செல்லிகாளி, இங்க வா.
எப்படி? என்னக்கா சொல்லுக்கா. அது சரி.
பாவி சண்டால உறங்குதான், உறக்கத்துல கொன்னா ஓராயிரம் பாவம் வந்துரும்.
அடடா, லட்சம் பாவம் நம்மளை பிடிச்சிரும்.
தூக்கத்துல கொன்னா அவன் செஞ்ச பாவம் நம்மள வந்துரும்.
அடடா.
அப்ப மகுடாசுரனை உசுப்பித்தான் கொல்லணும்னே என் காளி யார் அழைக்கா தெரியுமா?
ஆமா சாமி. யாரு?
மூல பொருளே முக்தி தரும் பேரழகே சக்தி விநாயகா வாரும் என்று விநாயகரை அழைக்கா.
ஆமா சாமி. சரி.
விநாயகர் வந்து எத்ததாரு பாவி எந்திக்கல.
என்னன்னு கேட்கல சாண்டாள்.
ஏமகால தூதன் அழைத்தா அப்பமும் என்னன்னு கேட்கல.
சரி.
அடுத்து யார் அழைக்கா தெரியுமா?
ஆமா சாமி.
என் அச்சுதனே பச்சை மாறே கொண்டல் வண்ணா கோபாலா மதுசூதனா திருவிக்கிரமா, என் பாண்டுரங்கா பண்டரிநாதா ஜனார்த்தனா என்று யார் அழைக்கா தெரியுமா?
யாரு? ஆமா சாமி. சரி.
ஏ அண்ணா அண்ணா கோபால அச்சுதனே பச்சை வாரும் ஐயா மதுசூதன்.
யாரு?
அவ அண்ணனையும் தானாழைத்தா அண்ணனையோ என் தாயான செல்லிகாரே கோபாலா அண்ணன் ராஜா பாருங்க.
சரி.
கோபால கண்ணன் சித்திரும்பாக மாறி
என்ன மேல வாசிக்கு வந்து ஊப்பர் பாக்ஸ போட வேண்டாம், அது கரகரன்னு கிட்ட இறங்கிட்டு இல்லை.
ராசா நேரா போற மகடாசுரன் கோட்டையை பார்க்க.
சரி.
அப்ப மகடாசுரன் காதுல சித்தரும்பாக மாயக்கண்ணன் போய் நுழைதாரு.
ஆமா சாமி. சரி.
பாவி அலறி எந்திக்கா மகடை.
அடடா, அலறி எந்திரிச்சுட்டான் மகுடாசுரன்.
என்ன எழுச்சான் பாருங்க.
சரி.
அப்ப என் காளி வாக்கா ஏ எண்டார மகடாசுரன் அலறி எந்திரிச்ச நேரம்.
எப்படி? ஆமா சாமி.
ஏயா உங்க காதுல எறும்பு போனா என்னையா செய்வியே
என்ன? எங்க காட்டுல எறும்பு வச்சுன்னா நல்ல ஒரு நயம் அல்வா ஒரு காக்கில வாங்கி காட்டுக்கு பக்கத்துல வச்சிருவோம்.
நீங்க?
அந்த இனிப்பு வாடைக்கு உள்ள போன எறும்பு திரும்ப வெளியில வந்துடும்.
ஆஹா,
வந்தவொடனே அந்த எறும்பு ஒரு கட்டை கம்பிட்டு பொத்து பொத்துன்னு அடி வெளுத்து எறும்பு கொன்னுட்டு திரும்ப அல்வா எடுத்து சாப்பிட்டுருவோம்.
அது சரிதான். ஏ மிருதங்கக்கார காதுல எறும்பு போனா என்னையா செய்விய?
அவர் எப்பயுமே தண்ணியோட தான் அலைவார், உள்ள பிடிச்சு ஊற்றிடுவார் அவர்.
அது சரிதான். ஏயா என் காளி வாக்கா மகட அலறி எந்திரிச்சான் பாருங்க.
சரி.
அப்ப அந்த படுகை லிங்கத்தை என் காளி எப்படி எடுக்கா தெரியுமா?
ஆமா சாமி. எப்படி?
அங்கே நல்ல விரல கொண்ட அட்டையமா காளியர்கள் மகடம் தொண்டைய பிடிக்காத படுகை லிங்கம் உருகுதால சக்தியுள்ள லிங்கம் மாறி சாட்டகமதான் பிடித்தார். என் மகடே நாட உயர்த்தடையா என் லிங்கத்தை காளி கொடுக்குதாரே ஒரு பூகமா எங்கே தாத்தா. மாகடாசுரன் தொண்டையிலிருந்து லிங்கத்தை உருகுனா பாருங்க.
ஆமராஜ.
தூர் எடுத்து வீசுதா.
சரி.
மகுடாசுரன் கீழே அடந்து கும்பிடுதான்.
எப்படி?
எம்மா என்ன விட்டு ஏதாயே உன்னை காலையில நினைக்கல கண்ணில் நான் நினைச்சிட்டனே, உன்னை மாறின்னு நினைச்சிருந்தா மாலை போட்டல்லோ கும்பிட்டு இருப்பேன் அப்படின்னு மகடம் கீழே கடந்து கும்பிட்டான் பாருங்க.
ஆமாம்மா. ஆமா சாமி. காளியம்மா. ஆமா சாமி. அடடடா. சரி.
அப்ப காளி சொல்லுதா, காளிக்கு அரக்க குணம் இறக்க மனம் படைச்சவா வேட்டிய காளி ஏ முப்படாது 8 பேருங்க போயிருங்க.
உண்டு. சரி.
அந்த மகடாசுரன் பேரா பிழைச்சவன், நல்லா பிழைச்சவன், கும்பிட்ட கைய கூரக்கையாக்கப்படாது.
பெரிய வீட்டுக்காரன், ராமாயணம் எல்லாம் தெரிஞ்சவன், அவனை விட்டுருங்கடி.
ஏ மகடாசுரா, உன்னை வெறுத்தாலும் வீதியில வச்சு பார்க்கணும், பகைச்சாலும் பார்க்கணும்.
என்ன? ஆமா சாமி. பக்கத்துல வச்சு பார்க்கணும். சரி.
இலை இன்று முதலாக இந்த அட்டமா காளியர்களுக்கு காளி முப்பிடாதி முத்தாரம்மாள் எங்களுடைய அக்கா தங்கைகளுக்கு சிங்கமுக வாகனமாக போவாயடா அப்படின்னு தாய் அமர்ந்தா பாருங்க.
என்ன? அப்படி. சரி. ஆமா சாமி. சரி. ஆமா சாமி.
ராசா, இந்த காளியம்மாளுக்கு காளியம்மா வந்திருக்காளே, அது சிங்க வாகனம் இல்ல, மகடாசுரனை சிங்கமா மாத்தி இருக்கா.
என்ன? சரி. இல்ல, மாத்தி மேல ஏறி உட்கார்ந்துக்கிட்டா.
உட்கார்ந்திருக்கா.
சரி.
உட்கார்ந்த எட்டு பேரும் பாக்கா, ஆண்டவனுக்கு நம்ம மகடாசுரனை சிங்கமா மாத்துனது தெரியவா போகுது?
ஆமா சாமி. ஆமா சாமி.
அப்ப வடகத்தியம்மா சொல்லுதா, ஏடி உலகத்தை படைச்ச பகவானுக்கு எல்லாமே தெரியுமடி.
எப்படி? இது தெரியாமலாடி இருக்க போகுது.
அட கேட்டாளா என் காளி?
கேட்கல.
எட்டு பேரும் பெறப்படுதா ஆண்டவனை பார்க்க.
சரி.
ஏக்கா, அப்ப எட்டு பேர் எப்படி பெறப்பட்டா தெரியுமா?
என்ன? எப்படி சாமி?
என் தாயான பட்டவா அப்பு ஜடை ராமனுக்கு தங்கையம்மா.
ஆமா சாமி.
எட்டு பேரும் அழகாக புறப்பட்டு எப்படி வாரா தெரியுமா?
எப்படி?
என் தாய உலகாரப்பட்டவளே, உத்தமியே, பத்தினியே, ஒரு சொல் வாசகியே, பூமிக்குள் இருந்து முளைத்த எலிங்க நாச்சியா, எலிங்க நாயகி, அழகா பட்டுடுத்திய அம்மா அமிர்தமாகவே புறப்படுகிறாள்.
ஆமையா. அதே. எப்படி?
என்ன?
எப்படி பட்டு உடுத்தி புறப்படுதா?
எப்படி பட்டு கெட்டிருக்கா தெரியுமா?
எப்படி சாமி?
வண்ண வண்ணே பட்டு கட்டி வடிவழகி புறப்படுவா.
வண்ண வண்ண பட்டு உடுத்தி வடிவழகி புறப்படுவார்.
வண்ண பட்டு கட்டி எட்டு பேரும் புறப்படுதா?
சரி.
அப்ப புறப்பட்டு ஆண்டவனை பார்க்க வரக்கூடிய நேரம் பகவான் பார்க்காரு.
எப்படி?
எட்டு பேர் ரத்த வெறியோடல்ல வாரா.
ஆமா சாமி.
வந்தான்னா
நம்மள காளிகிட்ட சொல்லுவாள்.
சொல்லுவார.
சரி.
அப்ப இந்த ரத்த வெறிய மறைக்கணும்னே ஆண்டவன் பார்க்க நேரா வண்டு வனத்துக்கு போறாரு.
ஆமா சாமி. போய்.
எட்டு பொன்வண்டை பிடிச்சு அரஹரா சிவசிவா அச்சுதா ஆனந்தா வண்டிலே பிறந்த வண்டுபுத்திர வைரவசாமியாக கடவது அப்படின்னு எட்டு பொன்வண்டி ஒரு ஆண் குழந்தையை பிறவி செய்து அட்டமா காளி வரக்கூடிய ஒத்தையடி பாதையில போடுதாரு.
அப்படியே. அண்ணே. ஆமா சாமி. சரி.
என் தாயான காளி மாறி எட்டு பேர் வரக்கூடிய நேரம் குழந்தை சத்தம் எப்படி கேக்கு பாருங்க.
ஆமா சாமி. எப்படி?
குவா குவா அங்கே குழந்தை சத்தம், குவா குவா அங்கே குழந்தை சத்தம்,
குழந்தை சத்தம், குழந்தை சத்தம்,
குழந்தை சத்தம், காதில் கேட்ட அந்த காளியே,
குவா குவா நல்ல குழந்தை சத்தம்,
குழந்தை சத்தம்.
காளியர்கள்.
எட்டு பேரும் குழந்தை சத்தத்தை கேட்டா பாருங்க.
சரி.
பாக்கா ஏடி என்ன ஒரு குழந்தை இருக்கு, பக்கத்துல ஒரு குழந்தை இருக்கு.
ஆமா சாமி. அந்த ஒரு குழந்தை கிடக்கு, ஆமா சாமி.
எட்டு பேர் ஆளுக்கு ஒரு குழந்தைய கையில் எடுக்கா பாருங்க.
ஆமராசா.
ஏயா, எட்டு பேரும் குழந்தைய தூக்குத, குழந்தை வவ்வா ஒட்டினாக்குல ஒட்டிக்கிடுச்சு.
என்ன? அடடடா.
பாக்கா எங்காளி என்னைதான் பாருங்க.
சரி. என்ன இதா?
அவாரி நல்ல கையில எடுப்பா, வலது கண்ணா முத்தமிட்டா.
வில்லிசை மன்னன் தென்னாட்டு வில்லிசை வேந்தன் சிவசங்கரன் அண்ணம் வித்வான் முரளிதரன், உடுக்கு வித்வான் அண்ணன் சந்திரன் மற்றும் மிருதங்கம் ஆசைத்தம்பி அண்ணா அவர்களும் ஜால்ரா சதீஷ்குமார் அண்ணார் அவர்களும் மிக சிறப்பாக வில்லிசையானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. Mahendran Muni யூடியூப் சேனலை தங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
ஆன்மீகம் மற்றும் வில்லுப்பாட்டு கோவில் திருவிழாக்கள் சார்ந்த காணொளிகளை காண நமது யூடியூப் சேனல் மகேந்திரன் முனியை பின்தொடரவும். நன்றி, வணக்கம்.